வணக்கம். இந்த காணொலியில் வந்து இந்த செய்தி தொடர் அன்றது எப்படி போடலாம், எங்கே போடலாம் அப்படின்ற டீட்டெயில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா? இதிலிருந்து ப்ரீவியஸ் இயருக்கு அதுக்கு முன்னாடி இயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் கீழே பயிற்சியில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாருங்கள், தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படின்றது கேட்டிருந்தாங்க. இது வந்து என்ன தொடர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர் வந்து வரும். ஆனால் நம்ம வந்து இந்த பேஜை வந்து படிக்காமல் இல்லை பழைய புக்கில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் வகைகள் இதை வந்து படிக்காமல் போயிருந்தோம்னா தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை என்றது டக்குன்னு யோசிக்காமல் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்மறை தொடர் இல்லை அப்படின்னு வந்திருக்கு, எதிர்மறை தொடர் அப்படின்னு போட்டிருப்போம். ஆக்சுவலி என்னன்னா தென்னை மரத்துக்கு கிளைகள் கிடையாது தானே, அது வந்து ஒரு செய்தி. அப்போ வந்து தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை என்றது செய்தி தொடர்ன்றது வரும். ஸோ நம்ம இந்த பேஜ் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துருவோம் டீட்டெயில்டு. சேம் நான் இன்னொரு முக்கியமான விஷயம் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, அடுத்து வந்து அந்த பாக்ஸில் இருக்குது பாருங்க, கண்ணன் பாடம் படித்தான். இது வந்து அவன் படிச்சிருக்கான்றது ஒரு உடன்பாட்டு தொடர். கீழே வந்து பாருங்க, கண்ணன் பாடம் படித்திலன். ஸோ அவன் படிக்கலன்றது எதிர்மறை தொடர். ஆப்ஷன்ல வந்து உடன்பாட்டு தொடர் கொடுத்திருந்தா கண்ணன் பாடம் படித்தான்றது உடன்பாட்டு தொடர் போடணும். ஒருவேளை உடன்பாட்டு தொடர் கொடுக்காம செய்தி தொடர் அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா செய்தி தொடரும் வரும். ஸோ ரெண்டுமே தெரிஞ்சுக்கோங்க. கண்ணன் பாடம் படித்தான்னா உடன்பாட்டு தொடரும் வரும். செய்தி சப்போஸ் உடன்பாட்டு தொடர் ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில் நம்ம செய்தி தொடர் வந்து போடுவோம். அதே கண்ணன் பாடம் படித்திலன்ன்றது எதிர்மறை தொடர், அவன் படிக்கல, எதிர்மறை தொடர். சப்போஸ் ஆப்ஷன்ல எதிர்மறை தொடர் அன்றது இல்லை அப்படின்னா ஒரு செய்தி தான். ஒரு பையன் வந்து படிக்கலன்றது ஒரு செய்தி. ஸோ அப்போ வந்து செய்தி தொடர் வந்து வரும். ஸோ இதை வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படின்னு சொன்னா அது வந்து என்ன வரும், செய்தி தொடர். கண்ணன் பாடம் படித்தான், கண்ணன் பாடம் படித்திலன் அப்படின்னு கொடுக்கும்போது ஆப்ஷன்ல வந்து நம்ம பார்க்கணும். உடன்பாட்டு தொடர் எதிர்மறை தொடர் இருந்தால் அதை போடணும். இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன போடணும்னா செய்தி தொடர் தான் வந்து போடணும். ஸோ இந்த பேஜ் மட்டும் ஒரு சில டீட்டெயில் மட்டும் பார்த்துருவோம். முயற்சி திருவினை ஆக்கும் என்பது ஆன்றோர் மொழி. முயற்சி திருவினை ஆக்கும் என்பது ஆன்றோர் மொழி என்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர். பாடம் படித்தாயா அப்படின்னு கேட்டால் வினா தொடர். நீடூழி வாழ்கன்னா விளைவு தொடர். என்னே அருவியின் அழகன்னா உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே வந்து தெரியும். கண்ணன் பாடம் படித்தான் உடன்பாட்டு தொடர் வரும், இல்லைன்னா செய்தி தொடர் வரும். கண்ணன் பாடம் படித்திலன்றது எதிர்மறை தொடர் வரும், இல்லைன்னா செய்தி தொடர் வந்து வரும். கீழ்காணும் தொடர்களை எவ்வகை சேர்ந்தவை அப்படின்றத சொல்ல சொல்லியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை என்றது செய்தி தொடருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, சைடில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த செயலை செய்தது யார் அப்படின்னு கேட்டால் எப்பவுமே கொஷின் மார்க் வந்தா வினா தொடர், அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியக்குறி வந்தா அது வந்து உணர்ச்சி தொடர்ன்றது நம்மளுக்கு தெரியும். இளமையில் கல் என்றது கட்டளை தொடர்.
என்னே தமிழின் இனிமை என்றது உணர்ச்சி தொடர். சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைய கால வழக்கம் என்றது ஒரு செய்தி. இது வந்து செய்தி. சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைய கால வழக்கம் என்பது செய்தி தொடர். கீழ்காணும் தொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழைத்து பிழை அப்படின்றது என்னது? கட்டளை. அதை வந்து செய்தியா எப்படி மாத்தலாம்? உழைத்து பிழைத்தான் அப்படின்னா அது வந்து செய்தி. மாமல்லபுரத்துக்கு சிற்பங்கள் மிகவும் அழகாக உள்ளன அன்றது வந்து உணர்ச்சி தொடராக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமல்லபுரத்து சிற்பங்கள் மிகவும் அழகாக உள்ளனவே அப்படின்னு போட்டோம்னா அது வந்து உணர்ச்சி தொடராக வந்து மாறும். மணிமொழி நன்கு பாடினால் அன்றது பொருள் மாறாம எதிர்மறையாக மாற்றணும் அப்படின்னா எப்படி மாற்றலாம்? மணிமொழி நன்கு பாடாமல் இல்லை அப்படின்ட்டு மாற்றலாம். கமலா பரிசு பெற்றால் என்றது வினா தொடராக்குக அப்படின்னா கமலா பரிசு பெற்றாளா அப்படின்ட்டு கொஷின் மார்க் வந்து போடணும். நினைவாற்றலை வளர்த்து கொள்க கட்டளை தொடராக எப்படி மாற்றலாம்னா நினைவாற்றலை வளர்த்து கொள் அப்படின்னா அது வந்து கட்டளை தொடராக மாறும். அப்படியே மேலே வந்து செய்வினை செயற்பாட்டு வினை கொடுத்துருப்பாங்க, அதுவும் ஒரு வாட்டி வந்து பார்த்துருவோம். இங்க அதுக்கான ரூல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. செய்வினை செயற்பாட்டு வினை எக்ஸாம்பிள் வந்து கயல்விழி திருக்குறளை படித்தாள். இதுல வந்து கயல்விழி என்றது வந்து பாத்தீங்கன்னா எழுவாய். திருக்குறளை என்னும் போது திருக்குறள்னு சொல்லுவோம். லை என்ன மாறி இருக்கும் போது அது வந்து செயற்படு பொருள். ஏ செயற்படு பொருள்னா அதோட வேற்றுமை உருபு வந்து ஐ என்றது சேர்ந்திருக்கு. படித்தால் என்றது தான் பயனிலை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்வினை தொடர். இதை வந்து செயற்பாட்டு வினையாக மாற்றணும்னா என்னென்ன பண்ணணும்ன்றதை சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாரி ஆ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எழுவாயை வந்து செயற்பட பொருளாக்குதல் வேண்டும். எழுவாய் யாரு? கயல்விழி. அது செயற்படு பொருளா ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? அதோட வந்து வேற்றுமை உருபை வந்து சேர்க்கணும். அப்போ கயல்விழி அப்படின்னும் போது எந்த வேற்றுமை உருபு வந்து சேர்ந்தா அது வந்து செயற்படு பொருளா மாறுது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்து சேரும்போது கயல்விழியால் அப்படின்றது மாறுது. ஸோ இப்போ வந்து எழுவாயை வந்து என்னவா மாத்தியாச்சு? செயற்படு பொருளா வந்து மாத்தியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் செய்வினையில வந்து இப்ப என்னது திருக்குறள் வந்து திருக்குறளை அப்படின்னுட்டு செயற்படு பொருளா இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய வேற்றுமை உருவை நீக்கி அதை வந்து எழுவாயா வந்து மாத்தணும். அப்போ திருக்குறளை அப்படின்றதுல ஐ என்றது நீக்கினா அது என்ன ஆகும்? திருக்குறள் அப்படின்னு வந்து ஆகும். சேம் டைம் வந்து பயனிலையான படித்தால் என்றதோட படு பட்டது என்னும் துணை வினையை சேர்க்கிறது மூலயமா படித்தால்ன்றது படிக்கப்பட்டது அப்படின்னு மாறும். இப்போ வந்து பாருங்க, திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. இப்போ வந்து செயற்பாட்டு வினை தொடரா வந்து மாறிட்டு. இப்போ மேலே கீழே இருக்கிற எக்ஸாம்பிள் மட்டும் பாருங்க, வேற எதையுமே பார்க்காதீங்க. கயல்விழி திருக்குறளை படித்தால் என்றது அப்படியே அந்த செயற்படு பொருள்ல இருக்கக்கூடிய வேற்றுமை உருவை வந்து நீக்கிறோம், எழுவாயோட வந்து வேற்றுமை உருவை சேர்க்கிறோம், பயனிலையோட வந்து பாத்தீங்கன்னா படு பட்டதுன்றதை சேர்க்கும் போது அது என்னவா மாறுது, செயற்பாட்டு வினை தொடரா வந்து மாறுது. ஸோ நீங்க அந்த ப்ளூ கலர்ல ஹைலைட் பண்ண அந்த எக்ஸாம்பிளை கம்பேர் பண்ணியே செய்வினை செயற்பாட்டு வினையை வந்து தெளிவா வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். கயல்விழி திருக்குறளை படித்தால் அண்ணா செய்வினை, திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து செயற்பாட்டு வினை. அடுத்து வந்து பாருங்க, செயற்பாட்டு வினை செய்வினையா மாத்துங்க அப்படின்னுட்டும் கொடுத்துருக்காங்க ஒரு சில எக்ஸாம்பிள். குறிஞ்சிக்கலி கபிலரால் ஏற்றப்பட்டது என்றது செயற்பாட்டு வினை. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த பட்டது அப்படின்னு வந்தாவே செயற்பாட்டு வினை என்றது ஞாபகம் வச்சுக்கலாம். பட்டது, ஏற்றப்பட்டது, படிக்கப்பட்டது அப்படின்னெல்லாம் வரும். கபிலர் குறிஞ்சி கலியை ஏற்றினாருன்னா அது வந்து செய்வினை. செய்வினையில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுவாய் வந்து முதல்ல வந்துடும். எழுவாய் யாரு? கபிலர் வந்து முதல்ல வந்து வந்துருவாரு. செயற்பாட்டு வினையில வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுவாயோட வேற்றுமை உருபு சேர்ந்து செயற்படு பொருளா மாறி அது நடுவுல வந்து போயிடும். அதை வந்து பாத்துக்கோங்க, தெளிவா வந்து பாத்துக்கோங்க. செயற்பாட்டு வினையில கபிலர் என்ற எழுவாய் வந்து என்னவா மாறிக்கு, செயற்படு பொருளாக வேற்றுமை உருபு சேர்ந்து மாறி இருக்கு. அது வந்து பாத்துக்கோங்க. கீழே வந்து பயிற்சிக்கு வந்து ஒரு சில கொஷின்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. செயற்பாட்டு வினையாக்குக. கலையரசி துணியை தைத்தால்ன்றது செயற்பாட்டு வினையா மாத்தணும்னா துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. அதே வந்து ஆசிரியர் பாடத்தை நடத்தினார்னா பாடம் ஆசிரியரால் நடத்தப்பட்டது. பூங்குழலி உணவை சமைத்தால் என்றது செயற்பாட்டு வினையா மாத்தணும்னா எப்படி மாத்தலாம்? உணவு பூங்குழலியால் சமைக்கப்பட்டது. அடுத்து வந்து பாருங்க, செய்வினை ஆக்குகன்னு கொடுத்திருக்காங்க. ஓவியம் மாறனால் வரையப்பட்டதுன்றது எப்படி மாத்தலாம் செய்வினையானா மாறன் ஓவியத்தை வரைந்தான். அடுத்து வந்து மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது என்றது மல்லிகா மாலையை தொடுத்தாள். பாரி கபிலரால் போற்றப்பட்டார் என்றது கபிலர் பாரியை போற்றினார் அப்படின்றது எழுதணும்னா அது வந்து செயற்பாட்டு வினை என்னவா மாறும்? செய்வினையாக மாறும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த டீட்டெயில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. கண்ணன் பாடம் படித்தான், கண்ணன் பாடம் படித்திலன், தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஏன் வந்து உடன்பாட்டு தொடர் ஆப்ஷன்ல இருந்தா போடுங்க, இல்லைன்னா செய்தி தொடர் வந்து போடணும். அதே வந்து படித்திலன், கண்ணன் பாடம் படித்திலன் எதிர்மறை தொடர். சப்போஸ் எதிர்மறை தொடர் ஆப்ஷன்ல இல்லைன்னா செய்தி தொடர். அதே தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை என்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ல எதிர்மறை தொடர் இருந்தாலும் நீங்க என்ன போடணும்? எதிர்மறை தொடரன் போடவே கூடாது, செய்தி தொடரன் தான் போடணும். ஏன் செய்தி தொடர் போடணும்னா தென்னை மரத்துக்கு உண்மையாவே கிளைகள் வந்து கிடையாது. அதனால தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து செய்தி தொடர். Thank you.